தலைவர் கலைஞர் அவர்களை ஒவ்வொரு நாளும் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது அந்த இலவச தொலைக்காட்சி பெட்டி. அதுக்கப்புறம் வந்த மிக்சி கிரைண்டர்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்க போச்சுன்னு தெரியல. ஆனா ஓ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதெல்லாம் வாங்கிட்டு போறதுக்கு வண்டி வருதா? நீங்க tamil பெரிய மொழி, tamil பழைய மொழியெல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம், எங்களுக்கே தெரியும். காசை மட்டும் கொடுங்க. தமிழை வளர்ப்பதற்கு தமிழுக்காக எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க, அதை விட இருபத்தி ரெண்டு மடங்கு அதிகமாக சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கப்படுகிறது. பிரதமர் இல்லைன்னா மற்றவங்க வந்து திருக்குறள் சொல்லுவாங்க, சொல்லிட்டு அது அவங்க கட்சியில இருக்கவங்க கூட நம்மளை கேட்பாங்க, பிரதமரே வந்து tamil வந்து பழைய மிக பழைய மொழி, ரொம்ப ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த மொழி, ஒரு ஏன்ஷியன்ட் லாங்குவேஜ் அப்படின்னு பிரதமரே சொல்றாரு. திருக்குறள் எங்க போனாலும் திருக்குறள் சொல்றாருன்னு. நீங்க யாரும் எங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை tamil தொன்மையான மொழி என்று. தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரே மொழி tamil. ஏன்னா தொன்மை இருக்கு சமஸ்கிருதத்துக்கு, இல்லைன்னு நான் சொல்லல, தமிழுக்கு அளவுக்கு இல்லை, ஆனால் தொடர்ச்சி இருக்கா? எத்தனை பேர் பேசுறாங்க இன்னைக்கு? ஆனால் தமிழை நாங்கள் பெருமையாக பேசுகிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒன்றிய அரசாங்கம், BJP ஆட்சி, தமிழுக்கு எவ்வளவு தொகை, தமிழை வளர்ப்பதற்கு தமிழுக்காக எவ்வளவு பணம் கொடுக்குறாங்க, அதை விட இருபத்தி ரெண்டு மடங்கு அதிகமாக சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கப்படுகிறது. நீங்க tamil பெரிய மொழி, tamil பழைய மொழியெல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம், எங்களுக்கே தெரியும். காசை மட்டும் கொடுங்க. உங்களுடைய பாராட்டு tamil தாய்க்கு தேவையில்லை. அவளை பாராட்டுவதற்கு தலைவர் கலைஞர் இருந்தார். போற்றுவதற்கு எத்தனையோ கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சாதாரண சாமானிய மக்கள், எங்களுடைய முதலமைச்சர் என்று எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். நீங்க ஒன்னும் எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்க வேணாம், காசை கொடுங்க. ஆனா காசையும் கொடுக்க மாட்டாங்க. எதுக்கும் தமிழ்நாட்டுக்கு காசு கொடுக்க கூடாதுன்னு ஒரு திட்டவட்டமான முடிவிலே இருக்கக்கூடிய ஆட்சி தான் BJP. இந்த ஜிஎஸ்டி வாங்கிக்கிறாங்க, டாக்ஸ் எல்லாத்தையும் இப்ப ஒரே டாக்ஸ், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு, ஒரே தேர்தல், இதே இந்த ஒரேல ஒரே டாக்ஸ் ஜிஎஸ்டி, எல்லா காசையும் வாங்கிக்கிறாங்க. வாங்கிட்டு நமக்கு திரும்பி கொடுக்கும் போது திருப்பி கொடுக்கறதுக்கு மனசு வரல. நான் கேட்கிறேன், உங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் இருக்காங்க, உங்க வீட்டு பக்கத்துல, காசை கொடு நான் திருப்பி கொடுக்குறேன்னு வாங்குறாங்க இல்லையா? திருப்பி கொடுக்கலன்னா நீங்க என்ன செய்வீங்க? கொஞ்ச நாள் பொறுத்துக்குவீங்க.
வரவே இல்லை. கேட்டு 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 நமக்கு அவசரம் கஷ்டம் எல்லாம் வரும் பொழுதும் கேட்டு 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 கொடுக்கலன்னா என்ன செய்வீங்க? ஆ அப்புறம் அதனால இதுதான் ஒன்றிய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. நாம நல்லாட்சி நடத்தினோம். தலைவர் கலைஞர் அவர்கள், தளபதி அவர்கள் நல்லாட்சி நடத்தி இங்க இருக்கக்கூடிய மக்கள் படித்திருக்கக்கூடியவர்களாக, இங்க இருக்கக்கூடியவர்கள் கல்வி அறிவு பெற்றவர்களாக, நம்முடைய மக்கள் தொகை குறைந்திருக்கக்கூடிய நிலையை உருவாக்கி காட்டி இருக்கக்கூடிய ஆட்சி, சாலை வசதிகள், மருத்துவ வசதிகள் இதெல்லாம் உருவாக்கியது திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஆனா இதுக்கு பாராட்டு சான்றிதழ் கொடுக்கணுமா, பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமா? ஒன்றிய அரசாங்கம் நமக்கு நல்லா ஆட்சி செய்ததற்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நல்லா ஆட்சி செய்யாத உத்தரப்பிரதேசத்துக்கு சில நாட்களுக்கு முன்னால் எல்லா மாநிலத்திற்கும் பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துக்கு நமக்கு மேல காசு கொடுத்துருக்காங்க, அஞ்சு மடங்கு. ஆனால் தமிழ்நாட்டிற்கு கிள்ளி கொடுக்கிறார்கள். இதுவரைக்கும் நிலுவையில நமக்கு கொடுக்காத தொகையே இருபதாயிரம் கோடிக்கு மேல இருக்கு. இப்படி புயல் மழை வருகிறது, சென்னை பாதிக்கப்பட்டது, தூத்துக்குடி தென் மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டது. இதுவரை ரெண்டு அமைச்சர்கள் வந்தார்கள். மோடி அவர்கள் அடிக்கடி வராரு, இப்ப தேர்தல் வருது இல்ல, அதனால அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வராரு. ஆனால் இதுவரை ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு ஒரு ரூபா கொடுத்திருக்கா? கிடையாது. வந்து பார்த்துட்டு கோயிலை சுத்தி சகதியா இருக்குன்னு சொல்லிட்டு பைனான்ஸ் மினிஸ்டர் கிளம்பி போயிட்டாங்க. அங்க பூஜை பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு ஐயருக்கு சம்பளம் பத்தலன்னு கவலைப்பட்டாங்க. மக்களை பத்தி கவலை இல்லை, ஒரு ரூபா கொடுக்கல. நீ கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் எங்களுடைய மக்களை நான் காப்பாற்றுவேன் என்று அந்த வீடு கட்டுவதற்கு நாலு லட்சம் ரூபாய் இடிந்த வீடை கட்டுவதற்கு, விவசாயிகளுக்கு, மீனவர்களுக்கு என்று உதவிக்கரம் நீட்டியது நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். பெருமையோடு பதவி ஏற்றுக்கொள்ளும் போது சொன்னாரே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய முதலமைச்சர்.
நம்முடைய பிரதமர் மோடி மக்களை பற்றி அக்கறை இல்லை, கவலை இல்லை. அன்னைக்கு எங்களெல்லாம் மேடையில வச்சுக்கிட்டே சொல்றாரு, யூபிஏ அரசாங்கம் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை, நாங்க தான் குலசேகரப்பட்டினத்தை இன்னைக்கு அடிக்கல் நாட்டி இருக்கிறோம் என்று. ஒரு உண்மை என்னவென்றால், திரு சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருந்த பொழுது யூபிஏ அரசாங்கத்துல அரசு கிட்டத்தட்ட முடிய போற அந்த ஆண்டிலே நிதிநிலை அறிக்கையிலே அதுக்கு இருபத்தி மூணு கோடி அறிவிக்கிறார். அந்த குலசேகரப்பட்டினம்ல அந்த அவுட்டர் ஹார்பர், அந்த தூத்துக்குடி வஉசி போர்ட் இருபத்தி மூணு கோடி அறிவிக்கப்படுகிறது. அடுத்த ஆண்டே BJP ஆட்சிக்கு வருது. அங்கே இருக்கக்கூடிய அருண் ஜேட்லி அவர்கள் அதுல பாதிதான் பதினோராயிரம் கோடி அறிவிக்கிறார். அந்த அறிவிச்சுட்டு பத்து வருஷமா யாரு கிடப்புல போட்டு வச்சிருக்கா? பாஜக ஆட்சி. இப்ப அடுத்த தேர்தல் வருது. தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யல, செய்ததாக இப்பொழுது கணக்கு காட்டுவதற்கு ஏழாயிரம் கோடிக்கு வந்து அடிக்கல் நாட்டி விட்டு சென்றிருக்கிறார் நம்முடைய பிரதமர். மேடையில அவர் உண்மையில திட்டினது தன்னைத்தான், வேற யாரையும் இல்ல. எந்த திட்டத்தை அறிவித்து நீங்க நிறைவேற்றி தந்திருக்கீங்க? நைப்பர் மதுரையிலே அறிவிக்கப்பட்டது, பணம் கூட ஒதுக்கீடு செய்யல. எய்ம்ஸ் கட்டித்தரோம் கட்டித்தரோங்கிறீங்க, அது எங்க இருக்குன்னே யாருக்கும் தெரியல. இப்படி எத்தனையோ பதினஞ்சு லட்சம் ரெண்டு முறை ஆட்சிக்கு வந்து அடுத்த ஆட்சி முடிய போகுது. பதினஞ்சு லட்சம் இது வரைக்கும் யார் கண்ணிலும் படவில்லை. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தார்கள். இங்கே நிறைய சகோதரிகள் வந்திருக்காங்க. அந்த சகோதரிகளுக்கு இலவச பஸ் பயணம், நாங்க ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்டவுடன் விடியல் பயணம் இலவசம், கட்டணம் இல்லை பெண்களுக்கு தேர் பேருந்துகளிலே என்று அறிவித்தார்கள். அதை செய்து காட்டியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒவ்வொரு பெண்ணும் சராசரியாக எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் ஒரு மாதத்திற்கு சேமிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பயணம் பெண்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம மகளிர் உரிமை தொகை யாரும் செய்ய மாட்டாங்க, செய்யவே முடியாதுன்னாங்க. எப்படி தலைவர் கலைஞர் அவர்கள் தேர்தலின் போது இலவச கலர் டிவின்னாங்க.
பொய் சொல்றாங்க, பண்ணவே முடியாது. நாங்க ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த இலவச கலர் தொலைக்காட்சி பெட்டியை தந்தது தலைவர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கும் பல வீடுகள்ல அந்த தொலைக்காட்சி பெட்டி வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. தலைவர் கலைஞர் அவர்களை ஒவ்வொரு நாளும் நினைவுபடுத்தி கொண்டிருக்கிறது அந்த இலவச தொலைக்காட்சி பெட்டி. அதுக்கப்புறம் வந்த மிக்சி கிரைண்டர்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்க போச்சுன்னு தெரியல. ஆனா ஓ ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அதெல்லாம் வாங்கிட்டு போறதுக்கு வண்டி வருதா? அதனால இப்படி எதை செய்ய முடியாது என்று இந்த உலகம் நினைக்கிறதோ, சாதித்து காட்ட முடியாது என்று மக்கள் நினைக்கிறார்களோ, எதிர்கட்சிகள் விமர்சனம் வைக்கிறதோ, அதையெல்லாம் செய்து காட்டிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, உதவித்தொகை, வீடு கட்டக்கூடிய பிரதமர் பேர்ல இருக்கக்கூடிய வீடு கட்டக்கூடிய திட்டம், அதுக்கு கால்வாசி காசு மத்திய அரசாங்கம் கொடுக்குது, முக்காவாசி தமிழ்நாடு அரசு கொடுக்குது. அப்ப நியாயமா யார் பேரை வைக்கணும்? இது முதலமைச்சர் வீடு கட்டும் திட்டம். ஆனா நீங்க பிரதமர் பேரை அதுல ஸ்டிக்கரா ஒட்டுறீங்க இல்லையா? பிரதமர் பேர் இல்லாம படம் இல்லாம எதுவுமே கிடையாது. ஆதார் கார்டுல இருக்கட்டும், கோவிட் கார்டா இருக்கட்டும், எல்லாத்துலயும் அவர் படம் இல்லாம நம்ம படம் இருக்கோ இல்லையோ அவருடைய படத்தை ஒட்டி தான் கொடுப்பாங்க. அதனால ஸ்டிக்கர் ஒட்டுறது முதல்ல நீங்க யாரோட கூட்டணியில இருந்தீங்க? அதிமுக. இப்பயும் கூட்டணியில தான் இருக்கீங்க. ஆனா அந்த அதிமுக எப்படி ஸ்டிக்கர் ஒட்டுச்சோ அதே போல ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய அரசுதான் ஒன்றிய அரசாங்கம். இந்த வீடு கட்டக்கூடிய திட்டத்தை நிறைவேற்றி தந்து கொண்டிருப்பது நம்முடைய ஆட்சி, நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி தான். இதுதான் உண்மை. இனிமேல உங்ககிட்ட எதிர்பார்க்க கூடாது என்பதற்காகத்தான் கலைஞரின் கனவு இல்லம் என்ற திட்டத்தை மூணரை லட்சம் வீடு கட்டுவதற்கு நான் தருகிறேன் என்று நேரடியாக அறிவித்திருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய ஆட்சி. அதே வீடுகள் கட்டித்தரப்பட்ட வீடுகள் பழுதடைந்திருந்தால் அதை சரிபார்த்து சரி செய்து வாழக்கூடிய நிலையிலே மாற்றித் தருகிறேன் என்று தாயுள்ளத்தோடு சொல்லக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி.
பிள்ளைகள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் தடி தவிக்க கூடாது என்பதற்காக அவங்களுக்காக ஸ்கில் ட்ரைனிங் கொடுத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, நான் முதல்வன் என்ற திட்டத்தின் வழியாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய ஆட்சி. இப்படி தொடர்ந்து மக்களுக்காக ஒவ்வொரு நாளும், அது பட்ஜெட்டா இருக்கட்டும், பட்ஜெட் இல்லாத நாளாக இருக்கட்டும், மக்களுக்காக குரல் கொடுத்து போராடி இன்னைக்கு காலையில ஸ்டெர்லை தூத்துக்குடியிலிருந்து ஸ்டெர்லைட் போராளிகள் வந்து தளபதி அவர்களை அண்ணனை பார்த்து நன்றி சொல்லிவிட்டு போனார்கள். அங்கிருந்து ஒரு தாய் செய்தி சொல்லி அனுப்புகிறாள், என்னுடைய மகனை பதினஞ்சு பேரை சுட்டு கொன்னாங்கல்ல அதிமுக ஆட்சியில, என்னுடைய மகனை நான் இழந்திருக்கிறேன், ஆனால் இன்று அந்த இழப்பிற்கான நியாயத்தை நீங்கள் தந்திருக்கிறீர்கள் என்று அங்கே இருந்து ஒரு தாய் செய்தி சொல்லி அனுப்புகிறார். முன்னேற்ற கழக ஆட்சி தளபதி அவர்களுடைய ஆட்சி. ஆனா போராடிய மக்கள் மீது துப்பாக்கி சூட்டை ஏவி விட்டு பதினைந்து பேரை கொலை செய்து எத்தனையோ பேர் குண்டடிப்பட்டு காலிழந்து கையிழந்து தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையை உருவாக்கியது அதிமுக. இவங்க இன்னைக்கு வந்து நம்மளை பார்த்து கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய உரிமைகளை எல்லாத்தையும் கொண்டு போய் ஒன்றிய அரசிடம், பாஜகவிடம், பிரதமரிடம் காலடியிலே வைத்து தொழுது விட்டு வந்தவர்கள் தான் இவர்கள். அதனால இந்த மாநிலத்தின் உரிமைகள், மக்களுடைய உரிமைகள், இந்த மண்ணின் பண்பாடு, கலாச்சாரம், மொழி அத்தனையும் காத்து நிற்கக்கூடிய ஒரு அரண் திராவிட முன்னேற்ற கழகம், நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள்.